அபுதாபியில் நடைபெற்ற தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்த சீர்காழி பள்ளி மாணவனுக்கு பள்ளி சார்பாக சாரட் வண்டியில் ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் சென்று உற்சாக வரவேற்பு. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி விவேகானந்தா கல்வி குழுமத்தின் குட் சமாரிட்டன் பப்ளிக் பள்ளி பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சஞ்சீவ் அபுதாபியில் நடைபெற்ற தற்காப்பு கலை போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து பதக்கம் பெற்றுள்ளார். இந்நிலையில் சொந்த ஊர் வந்தடைந்த பள்ளி மாணவனுக்கு சீர்காழி ரயில் நிலையத்தில் பள்ளி நிர்வாகம் சார்பாக மாலை அணிவித்து பள்ளி மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் சார்பில் சாரட் வாண்டியில் பேண்ட் வாத்தியம் முழங்க ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து குட் சமாரிட்டன் பப்ளிக் மேல்நிலைப் பள்ளி இயக்குனர் பிரவீன் மற்றும் முதல்வர் ஆபிரகாம் வெற்றி பெற்ற மாணவனுக்கு மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வில் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். பின் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில் வெற்றி பெற உறுதுணையாக ஊக்கப்படுத்திய பெற்றோர் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
என் பேர் சஞ்சீவ். நான் குட் சமாரிட்டன் பப்ளிக் ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஜூனியர் பென்சாக்சில் சாம்பியன்ஷிப்க்கு நான் இந்தியாவுக்காக விளாண்டு பிரான்ஸ் மெடல் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா அங்கே சிக்ஸ்டி கண்ட்ரீஸ் கிட்ட வந்துருந்துச்சு, டூ தௌசண்ட் பிளேயர்ஸ் கிட்ட இருந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மேட்ச்சுக்கு அனுப்பின எங்கள் அப்பா அம்மாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் அவங்க மேட்ச் டைமில் எனக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு எங்கள் அண்ணனுக்கும் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் எனக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து எனக்காக டைம்லாம் ஒதுக்கின ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கோச்சுக்கும் thanks சொல்லிக்கிறேன்.